சில அண்ணன்கள் பார்த்தீங்கன்னா 3 முரட்டுத்தனமான காங்கேயம் காளைகள் கொண்டு வந்திருக்காங்க.
காராம்பசு.
காராம்பஸ்னா அது என்ன சிறப்புங்க?
காராம்பசு அப்படிங்கிறது எல்லாமே ஃபுல்லாமே நிறக்கல்ல கருப்பாக இருக்கும் சார்.
ம்.
அவர் கையில் பச்சை குத்தி இருப்பாருங்க ரவுடிங்க.
இந்த மாடு ஓ சரி சரி.
இந்த மாட்டத்தை பச்சை குத்தி இருப்பாருங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு அன்பு.
அவருக்கு அவர் பேர் வாங்கி கொடுத்த காளைங்க.
ஓ சரி சரிண்ணா.
பழைய மான் வர்க்க மான் கொம்பு மாடுன்னு சொல்லுவாங்க.
மான் கொம்பு மாடு. ஓ சரி சரிண்ணா.
ஆமாங்க ஆமாங்க. பழைய வர்க்க மாடுங்க, மயிலை மாடுங்க.
ஒரு ரேரான விஷயத்த காட்ட போகிறோம். இது யாருமே தெரியாது நிறைய பேருக்கு.
இது வந்துங்க வியாபாரிகளுக்கு வந்து உண்டான ஒரு பணப்பைங்க.
வியாபாரி.
வியாபாரிங்க, மாட்டு வியாபாரி, ஆட்டு வியாபாரி.
ஓ ஓ இவங்க மாட்டு வியாபாரிங்க.
அது சரி. ஆமாம், அவர் வியாபாரிங்க.
ஓ இப்படி கட்டிக்கிட்டு இங்கே பணத்தை வச்சுப்பீங்க. சில்லறை கொஞ்சம் இது கொஞ்சம்.
ஆமாம். ஆ.
போனோம் பழைய வர்க்க அழியக்கூடாது அப்படிங்கிறக்காக இதை நாங்கள் சந்தையில் இன்றைக்கி 90,000 ரூபாய்க்கு நாங்கள் வாங்கியிருக்கிறோங்க.
ஆ ஓ வாங்கியிருக்கீங்க.
பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 3 கன்று தான் எடுத்திருக்கிறோம்.
ஆ ஓ சரி சரி.
3 யூஸ் அது.
ஓ சரி சரிங்க.
இதில் ஒரு 10 கன்று எடுத்திருக்கிறோம்.
ஓ
அதில் ஒரு 400 கன்று எடுத்துருப்போம்.
அதில் ஒரு 400 கண்ணுக்கு மேலே எடுத்திருக்கிறோம்.
நானும் காராம்பஸ்ஸில்.
காராம்பஸில்.
ஆமாம்.
காராம்பஸுக்கு 9 வருஷம் முடிஞ்சு 10வது வருஷம் நடக்குது.
ஓ கரூர் ரவுடி.
கரூர் ரவுடிம்பாங்கண்ணா. ரவுடி பழைய வர்க்கங்கண்ணா, பெருங்கூட்டு மாடுங்க.
ஓ சரி மாடு இருக்கு. ஆ ஓ சரி சரிங்கண்ணா. ஆரம்பிச்சு வைக்க ஒரு கடவுள் மாரி.
ஆமாங்கண்ணா, நம்மளுக்கு நல்ல காளைங்க.
ஓ சரி சரி. இது எத்தனை வயசுண்ணா இது மாடு?
அதான் கடப்பில் சேர்ந்துருச்சுங்கண்ணா.
ஓ சரி.
இந்த நெத்திராசன் இருக்கும்.
ஓ சரி சரிங்கண்ணா.
அது இது கூட இன்னொரு சுழி இங்கே இருந்துடுதுன்னா ரெண்டு நேரம் இருந்ததுன்னா ராமலட்சுமணன் அது கழியாது.
நேராக அங்கே இருக்கணும். ஓ சரி. ஆ ஓ சரி சரிங்கண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கொசங்குழி சுழின்னு சொல்லுவாங்க.
ஆ ஓ
முன்னாங்காலில் முழிங்கீழ் இருந்ததுன்னா விலங்கு சுழி, அதை கால் விலங்குறது.
ஆ விலங்கு சுழி அது ஆகாது. ஓ சரி சரி. இதான் பார்த்தீங்கன்னா கண்ணபுரம் மாரியம்மன் கோயிலுங்க. இப்போ அங்கே சந்தையில் மாடு வாங்கினாங்களா, அதெல்லாம் டெம்போவில் எடுத்துருந்து கோயில் வாசலில் நிறுத்தி உள்ளே போய் அர்ச்சனை நடக்கும். அதுக்கப்புறம் பூசாரி வந்து மாடுக்கு படையல் போட்டதுக்கப்புறம் அதை ஓட்டிட்டு வீட்டுக்கு போவாங்க. அப்படி செய்யும் போது நம்ம வீட்டில் மாடு செல்வம் விவசாயம் எல்லாம் பெருகுங்கிறது ஐதீகம். இப்போ கோயிலுக்குள்ளே போய் பார்த்துட்டு வரலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா மாட்டுக்கெல்லாம் பருத்தி கொட்டை வச்சு இங்கேயும் தீவனம் வைக்கிறாங்க. எல்லா மாட்டுக்கும் இது போல் தான் ஒன்று ஒன்றா வைக்கணும். இங்கே உள்ள ஒவ்வொரு மாட்டுக்கும் வைப்பாங்க இது போல். தண்ணியெல்லாம் டேங்க்கில் வாடகைக்கு எடுத்துப்பாங்க, அங்கேருந்து வைப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நிறையா ரேக்லா அதை மாதிரி காய் அடித்த மாடுகள் தான் ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது எல்லாமே. ஹைட்டு அப்படியே உங்களுக்கு திருப்பி காட்டுறோம். ஃபுல்லாக அங்கே இருக்குது. இதெல்லாம் ஜோடி 1,80,000 குறைஞ்சி எதுவுமே இருக்காது. ஃபுல்லாக கட்டியிருக்கு. காரி செவலை மயில் அதிகமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா முரட்டுத்தனமான பூச்சி காளைகள் கட்டியிருக்காங்க பாருங்கள். செம்மையாக இருக்குது. இங்கே ஒரு மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்பர் 557ன்னு சூடு போட்டிருக்காங்க. எல்லாம் பூச்சி காளைகள். எப்படி இருக்குது பாருங்களேன். ரெண்டு கயிறு போட்டுட்டு சாமி பயங்கரமாக இருக்குங்க. அது மூச்சு சத்தம் வேற கேட்குது.
பயங்கரமாக இருக்குது. அங்கே பாருங்கள், எதிரில் ஒன்று நிற்கிது பாருங்கள். இதோட புள்ள போல அது. அங்கே ஒன்று நிற்கிது. இது எல்லாமே பாருங்கள் அதோட வாரிசுகள் போல். எல்லாம் ரேட் அதிகம், கண்டிப்பாக லட்சக்கணக்கில் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா சிலாம்பு அடித்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே அவ்வளோ மாடு கட்டியிருக்கும். எல்லாம் விற்றுட்டாங்க போல். இல்லை மாடு வரலன்னு அர்த்தம். ரெண்டுத்துல ஏதோ ஒன்று தான். ஆனால் சாணிலாம் இருக்கிறத பார்த்து மாடுலாம் விற்றுட்டாங்க போல். ஒன்று ரெண்டு தான் கட்டி கிடக்கு. நல்லா வியாபாரம் ஆயிருக்கு அப்படின்னா இந்த பக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணபுரம் தேரில் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா சில அண்ணன்கள் பார்த்தீங்கன்னா 3 முரட்டுத்தனமான காங்கேயம் காளைகள் கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி அவங்கள்ட்ட கேட்கலாம். அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
நல்லா கம்பீரமான காளை கூட கம்பீரமாக நிற்கிறீங்க. இந்த காளைகளை பற்றி சொல்லுங்க.
இது வந்து காங்கை இனத்தில் மயிலை காளைங்க.
ஓ சரி சரிண்ணா.
இன்னும் பல் போடாத மயிலை காளை.
பல் போடாதது எப்படிண்ணா ஜெஞ்சாண்டிக்காக இருக்குது?
ஆமாங்க.
அந்த அளவுக்கு உணவு வைக்கிறாங்க.
உணவு. ஓ சரி சரிங்கண்ணா.
2 வருஷம் ஆகுதுங்க.
ஆ ஆ
இன்னும் பல் போடுறதுக்கு இன்னும் 6 மாதத்துக்கு மேலே ஆகுங்க.
இன்னும் 6 மாதம் ஆகும்.
ஆமாம்,
ஓகே, இதெல்லாம் சேல்ஸுக்குலாம் எப்படிங்கண்ணா?
இல்லைங்க, இது
நாட்டு மாடு சேலுங்க.
ஆ இப்போ எல்லாருமே சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க, நீங்கள்
சேல் இல்லைங்க. இது வந்து நம்ம
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி மட்டும்தான் எல்லாம் சேல்ஸ் கொண்டு வந்திருக்கிறோம்.
சோக்கு. ஓ சரி சரிண்ணா.
இதனோட கண்ணுக்குட்டி தான் எல்லாமே.
ஆ
இந்த 3 பிறந்தா தான் கண்ணுக்குட்டி.
ஓ சரி சரிங்கண்ணா. இது 1 2 3.
மயிலை காராம்பசு செவலைங்க.
ஆமாங்க, அது வந்து முழு காராமசுங்க காரி.
ஓ இது காராம்பஸ். அப்படியே கிட்ட வந்து சொல்லுங்க.
ம் முடிச்சுக்கிறோமா?
இது மயிலை.
ஏய்
ஏன்டா வந்துடுறேன்.
ஏண்ணா
சேர்றேன் சேர்றேன்.
அது மயிலை. இது என்னங்கண்ணா?
இது வந்து காராம்பசு.
காராம்பஸ்னா அது என்ன சிறப்புங்கண்ணா?
காராம்பசு அப்படிங்கிறது எல்லாமே ஃபுல்லாமே நிறக்கல்ல கருப்பாக இருக்கும்.
ம்
சேர்ற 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 சேர்ற.
A to Z எல்லாம் கருப்பு.
ஆமாம்.
என்னென்னா வாய்.
வாய் காது மடலுங்க எல்லாமே
ஆ ஓகே. அந்த விதைப்பையும் எல்லாமே கருப்பு.
எல்லாமே கருப்பாக தான் இருக்கும்.
ஓகே. இது எத்தனை பல்லுங்கண்ணா?
இது இப்போ 10 வருஷம் ஆச்சுங்க, பல்லு சேர்ந்துக்குச்சு.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? நீங்கள் வெள்ளை கோயிலே தான்.
நாங்கள் விலவையிலே தான், இதே ஊர் தான்.
ஓகேண்ணா. ஸோ கண்டி கொண்டு வந்திருக்கீங்க.
சேர்ற சேர்ற. ஆமாம்.
ஆனால் வந்து எல்லாம் ரேட்டு கேட்குறாங்களா வாங்க விருப்பப்பட்டு?
அதெல்லாம் நிறைய காலை கன்றுக்குட்டி நல்லா வியாபாரம் ஆகுது. நல்லா நல்ல கன்று நல்லா விற்கிது.
ஆ ஆ பா நல்லா சேஞ்ச் அண்டிக்காக இருக்குது. உங்கள் பேருங்கண்ணா?
பாலாஜி.
பாலாஜி. இது மயிலை.
முடிச்சு முடிச்சு நில்லுங்க.
அடுத்து இது என்னங்க?
அது வந்து செவலை.
சேவல்.
செவலைங்க. ஒன்றும் பண்ணாதுங்க. இது செவலைங்க, 4 பல்லு.
ஆ சார். ஓ சரி. 4 பல்லு சேவலை.
ஆமாங்க,
ஓகே ஓகே. இப்போ இது போல் மாடு வேறு விற்பனைக்கெலாம் இருந்தால் உங்கள்கிட்ட காண்டாக்ட் பண்ணலாங்களா?
கண்டிப்பாக பண்ணலாங்க.
ஆ நம்பர் தான் சொல்லுங்கள்.
கண்ணு தான் கொடுப்போம், பெருசில் எதுவும் இருக்காது எங்ககிட்ட.
கண்ணு தான், காலெல்லாம் இருக்காது.
காலை கண்ணு கொடுப்போம்.
ஆ இப்போ இதுலேருந்து எவ்வளோ ப்ரீட் பண்ணி இறக்கியிருக்கீங்கண்ணா?
நீங்கள் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம்.
இதுல எல்லாம் நிறைய
3.
நாங்கள் இதில் வந்து பெருசாக ப்ரீட் பண்ணல.
கன்று கொண்டு வந்துருக்குறோங்க.
ஆ ஆ ஓ சரி சரி.
மயிலையில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 3 கண்ணு தான் எடுத்துருக்கிறோம். ஓன் யூஸ் மட்டும்தான் அது.
ஓ சரி சரிங்க.
இதில் ஒரு 10 கண்ணு எடுத்துருக்கிறோம்.
ஓ
அதில் ஒரு 400 கன்று எடுத்திருப்போம்.
அதில் ஒரு 400 கண்ணுக்கு மேலே எடுத்துருக்கிறோம்.
நானும் காராம்பஸ்ஸில்.
காராமஸில்.
ஆமாம்.
காராமஸுக்கு 9 வருஷம் முடிஞ்சு 10வது வருஷம் நடக்குது.
ஓ 400 கன்று.
ஆமாம், 9 வருஷம் முடிஞ்சு 10வது வருஷம் அதுக்கு நடக்குது.
இப்போ இந்த ப்ரீடிங் காளைக்குன்னா ஸ்பெஷல் ஃபீடு ஏதாச்சும் தரீங்களா?
ஸ்பெஷல்லாம் கிடையாதுங்க.
ஆ
இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிறதே அதுக்கு ஸ்பெஷல் தாங்க.
அந்த
ஆ
இங்கே இருக்கிற அந்த கொழுக்கட்டம்பிள்ளைங்கிறது அதுக்கு ரொம்ப ஸ்பெஷலுங்க.
ஓ சரி.
அதாவது வேறு எங்கேயுமே வளராத இந்த அந்த புல்லு அப்படிங்கிறது அது ரொம்ப புரதச்சத்து நிறைந்ததுங்க.
ஓ சரி சரி.
அது வந்து காளைகளுக்கு உண்டான எல்லா ஊட்டச்சத்துமே அதில் இருக்குது. நம்ம எக்ஸ்ட்ரா ஃபீடுங்கிறது வேண்டியது இல்லைங்க.
அந்த ஒரு புல்லில்.
எல்லா கலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு கயித்துல தான் நிற்கும்.
ஓ சரி சரி. ஆ
இங்கே வந்து ஆடுறதுனால தான் வந்து இதுக்கு 2 கயிறு போட்டுருக்குறோம்.
ஓ சரி சரி. வீட்டில்.
இதெல்லாம் வந்து சும்மா அண்ணாங்கல் போட்டு நிற்கிறது அந்த 2 கலையும்.
ஓ சரி சரிங்கண்ணா. இங்கே கூட்டம் அதிகமாக வரும்னு இது பண்ணிடுங்க.
ஆமாங்க.
இது போல் மாடுகள் வாங்கினா நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
சொல்லிடுங்க.
செந்தில் உங்க நம்பர் சொல்லிடுங்க.
9688458311.
9688458311.
வேட்டி இருந்து.
ஓகேண்ணா. வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கங்க.
இப்போ புகழ்பெற்ற கண்ணபுரம் சந்தையில் இருக்கோம். நீங்கள் எத்தனை வருஷமாக மாடு விற்பனைக்கு கொண்டு வரீங்க?
ஆமாங்க, நாங்கள் ஒரு 25 வருஷமாக கொண்டு வந்துட்டுருக்குறேங்க.
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
சதீஷ்குமாருங்க, சென்னிமலைங்க.
சென்னிமல்லேருந்து வரீங்க. என்ன சிறப்புண்ணா
ஆமாங்க. ஊரை பற்றி கேட்குறீங்களா, இந்த திருவிழா பற்றி கேட்குறீங்க?
திருவிழாவை பற்றி, ஊரை பற்றி?
இங்கே கண்ணபுரங்கிறது மாரியம்மன் கோயில் திருவிழாங்க. இங்கே தேரோட்டம் தான் மிக சிறப்புங்க.
ஆ சரி. ஓ சரிண்ணா.
இங்கே வந்து பழைய வர்க்க நாட்டு மாடுகள்லாம் வந்து சந்தைப்படுத்துதல், கண்காட்சி, இந்த மாதிரி வந்து பழைய கோட்டை அரண்மனையிலேருந்து இது ஆரம்பித்த கால்நடை திருவிழாங்க.
ஆ ஓ சரி சரிங்க.
இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டு காளைகள் வந்து மெயினாக வந்து இங்கே விற்பனைக்காக வந்து கொண்டு வந்தாங்க.
வாங்கிட்டு போகிறேன்.
இதை வந்து புதுக்கோட்டை மாவட்டம், கிழக்கு மாவட்டத்திலேருந்து மேற்கு மாவட்டம் வரைக்கும் எல்லா மாவட்டங்கள்லேருந்து முதல்ல வந்து அரண்மனையிலேருந்து கொண்டாந்து இந்த நாட்டு இன காளைகளை வந்து வேலைக்காகவும் ஜல்லிக்கட்டுக்காகவும் இங்கே கொண்டாந்து திருவிழாவாக சந்தைப்படுத்தி இதை விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க.
வந்து ஆ ஒரு வாரம்.
ஒரு வார காலம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே. நீங்கள் இப்போ எத்தனை மாடு விற்பனை கொண்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் மொத்தம் 70 மாடு கொண்டு வந்தோங்க.
70 மாடு. எவ்வளோ சேல்ஸ் ஆயிருக்குண்ணா?
ஆமாங்க. 45 மாடு கொடுத்துட்டேங்க. இன்னொரு 25 மாடு இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணா. இப்போ சந்தையிலே ஒரு சூப்பரான அரிதான ஒரு மாடு இருக்குது. இதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாங்க ஆமாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஈடு போட்டிருக்குங்க.
10. ஓகேண்ணா.
10 ஈத்து போட்டிருக்குங்க.
10. சரி சரிண்ணா.
பழைய மான் வர்க்க மான் கொம்பு மாடுன்னு சொல்லுவாங்க.
மான் கொம்பு மாடு. ஓ சரி சரிண்ணா.
ஆமாங்க ஆமாங்க. பழைய வர்க்க மாடுங்க, மயிலை மாடுங்க.
ஆ சரிண்ணா.
இது வந்து நாங்கள் ஒரு பயன்பாட்டுக்காக வந்து எங்கள்கிட்ட இருக்கணும், பழைய வர்க்க அழியக்கூடாது அப்படிங்கிறக்காக இதை நாங்கள் சந்தையில் இன்றைக்கி 90,000 ரூபாய்க்கு நாங்கள் வாங்கியிருக்கேங்க.
ஆ ஓ வாங்கியிருக்கீங்க. ஓ சரி சரிண்ணா.
நம்ம நண்பருடைய தோட்டத்தில் கொண்டு இதை பராமரிக்கணும் அப்படிங்கிறக்காக பொள்ளாச்சி போகுதுங்க.
ஆ பொள்ளாச்சி போகுது.
90,000 ரூபாய்க்கு நாங்கள் இதை வாங்கியிருக்கிறோங்க.
சரிண்ணா. இந்த கொம்புலேருந்து திருப்பி கண்ணு எடுத்தால் அதேமாரி கிடைக்க வாய்ப்பு இருக்குங்களா?
அதுக்கு தகுந்த காளைகள் போட்டாங்க.
ஆ
இதே இனத்தை நம்ம மீட்டெடுக்க முடியுங்கிற நம்பிக்கையில் தான் நம்ம இதை வாங்கியிருக்கிறோங்க.
காலைக்கை இருக்குங்களாண்ணா?
காளை ஆல்ரெடி நம்ம நண்பர் வச்சுருக்காருங்க. அந்த காளைக்கு வந்து நாங்கள் இதை இனச்சேர்க்கை செய்யலான்ட்டு இதை நாங்கள் வாங்கியிருக்கிறோங்க.
ஓ அதனால இப்போ வாங்கிருங்க. ஓகே. இப்போ இந்த கொம்பு எவ்வளோ நீளம்ண்ணா இருக்கும்?
கொம்பு சுமார் 3 அடி வருங்க.
3 அடி. மான் கொம்பு மாடு.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே ஓகே. பாக்கி என்னென்ன மாடு கொண்டு வந்தீங்க அப்படியே காட்டுங்கண்ணா. ரேட்டு அதெல்லாம் பற்றி அப்படியே கிட்ட போய் பேசலாம்.
நான் பாக்கி அது வந்து என்ன, அது வந்து 6 பல் பூச்சி காளைங்க.
பூச்சிக்காலை. ஓ சரி சரிங்கண்ணா.
ஆமாங்க. இது வந்து காரி காளைக்கண்ணுங்க.
காரி காலைக்கண்ணு.
ஆமாங்க, காரி காளைக்கண்ணுங்க. இப்போ பூச்சி காளை இது 90,000 ரூபா சொல்கிறேங்க.
இது ரேட்டு எவ்வளோண்ணா சொல்கிறீங்க பூச்சிக்காலை? 90,000. பல்லுண்ணா?
பல்லு 6 பல்லுங்க.
6 பல்லு. ஓகே ஓகே.
6 பல்லுங்க.
90.
ரேஸ் ஓட்டுறதுக்கும் ஆகுங்க.
நல்லா குழி நோண்டி வச்சிருக்கு.
ஆமாம் ஆமாங்க.
ஓ
நேற்றுலேருந்து நல்லா ஜனத்தொகை அதிகமாக இருக்குங்காட்டி அது கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்குதுங்க.
ஆ ஆக்ரோஷமாக இருக்குது.
அது பார்த்தீங்கன்னா நம்ம பூரணி மாடுன்னு சொல்லுவாங்க, மலை மாடு, மைசூர் மாடுங்க.
மைசூர் மாடு. ஓ சார். ஓகே.
அதில் ஒரு ஜோடி வச்சுருக்கிறேங்க. இன்னொரு ஜோடி அங்கே இருக்குது.
ஆ ஓ சரி சரி.
அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா செவலை காளைக்கன்றில் இதெல்லாம் கொடுத்துட்டோமுங்க.
ஓ சரி. எல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சு ஓரளவு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஓகே ஓகே.
மீதி ஒரு 20 மட்டும்தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ சராசரியாக எந்த ரேட்லேருந்து கொண்டு வரீங்க?
இன்றைக்கி ஒரு 5 கொடுத்துருக்குறேங்க. எப்படிங்க?
குறைஞ்சபட்ச ரேட்னா எவ்வளோ?
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தனியாக வியாபாரத்துக்காக வாங்கலைங்க.
ஓ ஓ
நாங்கள் ஒரு 5 பேர் சேர்ந்து எங்கள் தோட்டத்து மாடு கன்றுகள் மட்டுங்க நாங்கள் கொண்டு வந்து இங்கே வச்சு விற்கிறோங்க.
ஆ ஓகே ஓகே.
நாங்கள் தனியாக சந்தைக்காக வந்து நாங்கள் வெளியில இருந்தெல்லாம் வாங்குறது இல்லைங்க. பாருங்க, இவருங்க மாமாங்க, அவரு ஐயர் இருக்கா பாருங்க.
விற்றா இங்கே கொடுத்துருவீங்க இல்லை வீட்டுக்கு எடுத்துட்டு போ? ஓ சரி.
அவங்க நாங்கள் எல்லாருமே 5 வருஷமாக இந்த 5 பேர் சேர்ந்து இங்கே மரத்துக்கடியில் அது ஒரே இடத்துல தாங்க.
ஆ ஆ இந்த ஒரு மரத்தடி.
ஆமாம் ஆமாம், எங்களுக்கு அடையாளமே இந்த ஒரு மரம் மட்டும்தாங்க.
ஓகே ஓகே. இதே தோப்பு மாரி இருக்குது உங்களுக்கு அடையாளம்.
ஆமாம் ஆமாம், இது 50-60 வருஷம் இருக்கிற வேளா மரங்க.
ஓ சரி சரிண்ணா.
எங்கள் இந்த இடத்த சொன்னாலே எல்லாத்துக்கும் தெரியுங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
நாங்கள் எங்களுடைய கட்டுத்தரையில் இருக்கிற மாடு கன்றுகள் மட்டும் நாங்கள் வளர்த்த, அதாவது நாள் அதிகமாயிரும், உருப்படியால் அதிகமாக சேர்ந்துருச்சுன்னா அதை கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறக்காக.
விற்க கொண்டு வரும். இப்போ இது போல் மாடு வாங்கணுன்னா நம்பர் சொல்லுங்கள், உங்கள் நம்பர்.
என்னுடைய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 98 425 52 651ங்க.
ம் ஓகே.
சதீஷ்குமார், சென்னிமலை.
சென்னிமலை. ஓகே, ஃபுல்லாக உங்கள் மாடு தான்.
ஆமாம் ஆமாம், நாங்கள் இதில் கொடுத்ததும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே. ஆ சரி ஓகே. வணக்கம்ண்ணா.
வணக்கங்கண்ணா.
கண்ணபுரம் தேரில் ஒரு டவர் மாரி ஒரு மாடு நிற்கிது மாலை மரியாதையோட.
ஆமாங்க அண்ணா, இது கரூர் ரவுடிம்பாங்கண்ணா.
இந்த மாடை பற்றி சொல்லுங்கள். கரூர் ரவுடி.
ரவுடி ஓனர் பேர் சரவணனுங்க.
ஓ சரி சரிங்க. ஆ சரிங்கண்ணா.
அவரது காளைங்க.
ஆ ஏன் இப்படி இருக்கிறதுலே மாலை போட்டு சந்தையிலே ஒரே மாடு இருக்குது?
அண்ணா இது பழைய வர்க்கங்கண்ணா, பெருங்கூட்டு மாடுங்க.
ஆ ஓ சரி சரிங்கண்ணா.
இந்த வர்க்கத்தில் இப்போலாம் கண்ணே இறங்குறது இல்லைங்க.
ஓ
இப்போ நம்மகிட்ட இருக்குதுங்கண்ணா, இப்போ ஓட்டுறதும் இல்லைங்கண்ணா, சும்மா தான் நிற்கிதுங்க.
சும்மா கட்டுத்தரல அழகுக்கு.
அது கட்டுத்தரையில் இருக்குதுங்க, ஓட்டுறதும் இல்லைங்க.
இப்போ சந்தையிலே எல்லாரும் விரும்பி பார்க்குற மாடாக இருக்குது மாலையோட.
ஆமாங்க ஆமாங்க.
இப்படின்னா அழகுக்காண்டி வீட்டில் நிறுத்துகிற மாடு.
அளவுக்கு இல்லைங்கண்ணா.
ஆ
அவங்களுக்கு ஏதாச்சும் பெரிய காலை நாங்கள் ஒத்த காலை வாங்கினா உழவு ஓட்டுறதுக்கு வச்சுப்போங்க, கோல் வைக்கிறேங்க.
ஓ சரி சரி. எல்லா செயலையும் ஆரம்பித்து வைக்க ஒரு கடவுள் மாரி.
ஆமாங்கண்ணா, நம்மளுக்கு நல்ல காலைங்க.
ஓ சரி சரி. இது எத்தனை வயசுண்ணா இந்த மாடு?
அதான் கடப்பில் சேர்ந்துருச்சுங்கண்ணா.
ஓ சரி சரி. ரேக்லாலாம் போயிருக்காங்களா?
ஆ போயிருக்குதுங்க அண்ணா.
ப்ரைஸ்லாம் எத்தனை?
ப்ரைஸு பார்த்தீங்கன்னா 12 வாங்கியிருக்குங்க, 11, 5, 6 எல்லாம் வாங்கியிருக்குதுங்க.
ஆ ஓகே ஓகேங்கண்ணா. இது சின்ன பசங்க அவங்களெல்லாம் சேருமா? அவங்க பிடிக்கலாம், பிடிச்சிட்டு போகலாம்.
ஆ அதெல்லாம் குழந்தை பையன் பிடிக்கலாங்க. அதில் கட்டுத்தரையில் யார் வேணாலும் பிடிச்சிட்டு போகலாங்க, ஒன்றும் பண்ணாது.
அது இல்லாமல் எத்தனை மாடு விற்பனை கொண்டு வந்திருக்கீங்க? அதெல்லாம் காட்டுங்க.
ஆனால் விற்பனைகள் இல்லைங்க, நம்மளுக்கு இது ஒன்று தாங்க. சாமி கொண்டு வந்து வரைக்கும் சாமி கொண்டு வந்து கூட்டிட்டு சாமி கொண்டு போயிடுறது.
ஆ இந்த தேருக்காண்டி இங்கே வந்து நிறுத்திட்டு இருப்பீங்க.
ஆமாங்க.
ஓகேண்ணா. கரூர்லேருந்து வருவீங்க, வருஷம் வருஷம் வருவீங்களா?
கரூரில் ஊர் கொஞ்சம் கரூர் கட்டுத்தர காங்கிட்டு இருக்குதுங்க.
ஓகே. கரூர் ரவுடி.
ஆமாங்க.
சரி.
ஓனர் பேர் சரவணன்.
ஆ சரி சரிண்ணா.
அவர் கையில் பச்சை குத்திருப்பாருங்க ரவுடின்னு. அவர் இந்த மாட்டத்தை பச்சை குத்திருப்பாருங்க.
இந்த மாடு. ஓ சரி சரி. ஏன்னா அந்த அளவுக்கு அன்பு?
அவருக்கு அவர் பேர் வாங்கி கொடுத்த காலைங்க.
ஓ அது பச்சை
ரேஸ் மேலே யாருனே தெரியாதவருக்கு கரூர் ரவுடி சரவணன்னா எல்லா கட்டுத்தரைக்கும் தெரியுங்க.
எல்லாருக்கும் தெரியும்.
தெரியுங்க.
ஓகே, அந்த அளவுக்கு பச்சை குத்தி அதோட அன்பை வெளிப்படுத்துகிறாங்க.
ஆமாங்க.
ஓகே.
வணக்கம்ண்ணா.
கண்ணபுரத்துக்கு இது எத்தனாவது வருஷம் வரீங்க?
அண்ணா நான் ஒரு 14 வருஷமாக வந்துருக்குங்க.
இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா பெரிய செட்டு போட்டு நிறைய மாடு இருக்குது. இதெல்லாம் உங்களுதுங்களா?
ஆமாங்க. என்னங்க? ஆமாங்க, ஃபுல்லாக நம்மளுதாங்க.
எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆனால் 130 மாடு கொண்டாந்தாங்க.
130.
ஆமாங்க.
இதுவரையும் 3 நாள் ஆகுது. சேல்ஸ் எவ்வளோ ஆயிருக்குங்க?
இப்போ இது வரைக்கும் ஒரு 70 மாடு கொடுத்துருக்கோங்க.
70 மாடு கொடுத்துட்டீங்க.
ஆமாங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ இங்கெல்லாம் கண்ணுங்களாண்ணா?
ஆமாம், இது பூரா காளைக்கன்று, கெடேரி கன்றுங்க.
ஆ காலை.
ஆமாங்க.
இதெல்லாம் ரேட் எப்படி வருது?
ஆனால் இதெல்லாம் ஒரு 7000 8000 ரூபா வருங்க.
7000 ரூபாய் 8000 ரூபாய்.
ஆமாங்க.
இதெல்லாம் கிராஸ் இந்த இது.
இல்லைங்க, அது ஆமாம், இந்த கன்று ரெண்டு கிராஸ் கன்றுங்க. மற்றது ஃபுல்லாக எல்லாம் காங்கேயம் ஒரிஜினல் காங்கேயம் கன்றுங்க.
ஆ சரிங்க. அதெல்லாம் எவ்வளோ ரேட்டு வருது குறைஞ்ச?
ஆனால் இதெல்லாம் ஒரு 40 ரூபா பட்ஜெட் சொல்லிட்டு இருக்குங்க.
ஓ இதெல்லாம் 1.5 வருஷத்துக்கு மேலே உள்ளது.
ஆமாங்க. இல்லைங்க, ஒரு வருஷத்துக்கு உள்ளதாங்க இருக்கும். 1.5 வருஷம்லாம் இல்லைங்க.
ஓ ஒரு வருஷ கண்ணே நல்லா இதாக இருக்குது.
ஆமாங்க, ஒரு வருஷம் கன்று தாங்க அதெல்லாம்.
ஓ சரி சரிங்கண்ணா.
ஆமாங்க. இதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு கன்று, கிடேரி கன்றுங்க.
கேடேரிங்கண்ணா.
ஆமாங்க.
ஓகே.
இந்த கன்றுங்க.
இதெல்லாம் எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ஆனால் இது ஒரு 30 ரூபா சொல்லுங்க விலைங்க.
30,000.
ஆமாங்க.
சரி சரிங்க. இந்த கண்ணபுரத்தோட சிறப்புன்னா என்னங்கண்ணா?
ஆனால் கண்ணோடது சிறப்பு என்னென்னா ஒரிஜினல் காங்கேயங்கன் மண்ணு தாங்க வருங்க.
ஓ சரி.
வண்டி காளைய, ஜோடி காளைய,
ஆ ஆ
கறவை மாடுங்க, கண்ணு ஊட்டி காலங்கன்று, கெடேரி கன்றுகள் எல்லாமே வருங்க.
ஆ சரிங்கண்ணா. அப்படியே உள்ள கொட்டாய் ஃபுல்லாக உள்ளதும் உங்களுக்கு தான்.
ஆமாங்க. ஓ, ஃபுல்லாக இருக்கிறவே எங்களை தாங்க.
ஓகே. இது கொட்டாக்குள்ளே இருக்கிறதெல்லாம் கறவை மாடுங்களா இல்லை?
ஆமாம், கொட்டாய்க்குள்ளே இருக்கவே செனை மாடு, கறவை மாடுங்க.
ஓ, இதெல்லாம் குறைஞ்சபட்சம் எவ்வளோ ரேட்டுண்ணா உங்கள்கிட்ட கறவை மாடெல்லாம்?
ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு 40 ரூபாயிலிருந்து இருக்குதுங்க.
ஆ, அது கறவைனா எவ்வளோண்ணா கறக்கும்?
ஆனால் இது ஒரு 1.5 லிட்ரு வருங்க. நேரம் ஒரு 1.5 லிட்ரு வருங்க.
1.5 லிட்ரு. இது 40,000ங்களா?
ஆமாங்க. இது ஒரு 45,000 ரூபா பட்ஜெட்டில் வருங்க இது.
ஓ சரி சரி.
ஆமாங்க.
45,000
இது வந்து ஒரு 55 ரூபாய்க்கு இப்போ காலையில் தான் கொடுத்துச்சு.
கொடுத்தாச்சு.
ஆமாங்க.
ஓகே.
இன்னொரு 4 நாளில் கன்று போட்டுருங்க.
4 நாளில் போட்டுரும்.
ஆமாங்க.
ஃபுல்லாக இது கறவை மாடு எல்லாம் மயில எல்லாமே இருக்குங்க.
ஆமாங்க. இது மயில மாடுங்க.
ஓ, காரி எல்லாத்துலேயுமே வச்சுருக்கீங்க.
ஆமாங்க. ஆ, காரி மாடு, காராம்பசு மாடு எல்லாமே இருக்குதுங்க.
சரி சரி. அப்படியே உள்ளே போகலாம். அந்த கருப்பு மாடுக்கிட்ட
சோளமா. ஆமாங்க.
அப்படின்னா ஃபுல்லாக அந்த மாடு தான்.
ஏய் காலாடு. இது காரி மாடுங்க அது.
காரி.
ஆமாங்க.
ஓ,
9 மாதம் ஆகுதுங்க அது.
9 மாதம்.
ஆமாங்க.
சரி, நல்லா மடி இறங்கிடுச்சிங்களா?
9 மாதம். ஆமாங்க. இப்போ தான் புது மடி லாசம் வந்துகிட்டு இருக்குங்க.
ஓ சரி.
ஆமாம்.
எத்தனை ஈத்துனா இது?
ஆனால் இது போட்டால் நாலாவது ஈத்துங்க.
4வது ஈத்து.
நாலாவது ஈத்துங்க.
உங்கள் வீட்லேயே வளர்ந்ததுங்க இல்லை வாங்கி தான் வச்சுருக்கீங்க?
இல்லை, நான் பக்கத்தில் இருந்ததுங்க. ஆமாங்க, வாங்கிட்டு வந்தது.
ரேட் எவ்வளோ சொல்கிறீங்கன்னா?
ஆனால் இது 80 ரூபா சொல்லுதுங்க.
80 ரூபா.
ஆமாங்க.
ஓகே.
ஆமாங்களா?
நல்லா இறங்கிருக்கு. பால்னால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
ஆனால் இது பால் ஒரு மணி நேரம் ஒரு 3 லிட்ரு வருங்க.
3 லிட்டரு. சரி.
3 லிட்ரு வருங்க. ஆமாங்க. ஏய் எந்திரி.
மயிலை நல்லா பாருங்கள், ஜெயிஞ்சாண்டிக்காக இருக்குது.
ஆமாங்க. இது ஒரு 4 ஈத்து ஆயிடுச்சுங்க.
4 ஈத்து.
ஆமாங்க. இது மயில மாடுங்க.
கண்ணு போட்டுருக்கு.
இன்னும் கன்று போடலைங்க. இன்னும் ஒரு 20 நாளில் கன்று போட்டுருங்க இது.
ஓ சரி சரி. இது ரேட் என்ன சொல்கிறீங்கன்னா?
ஆனால் இது ஒரு 60 ரூபா பட்ஜெட் சொல்லுதுங்க.
எல்லா கறவை மாடுனா உங்கள்கிட்ட வாங்கிக்கலாம்.
ஆ, எல்லா கறவை மாடுமே இருக்குதுங்க.
ஓ சரிங்க. இது கண்ணுலாம் இப்போ போட்டதுங்களாண்ணா?
ஆமாம்.
வாய் போட்டு.
ஆமாங்க. இதெல்லாம் கன்று போட்டது இப்போ பிறந்ததுங்க. அந்த மாட்டோட கன்றுங்க.
ஆ Okay okay.
காராம்பசு கிடையாது கன்றுங்க அந்த மாடு.
காளை இருக்குங்களாண்ணா? பூச்சி காளைலாம்.
ஆ, பூச்சி காளை இருக்குங்க. அந்த காளை இருக்குங்க. காரி காளைங்க.
இதெல்லாம் ப்ரீடிங் நீங்கள் ஊசி போட்டிங்களா இல்லை காலை யூஸ் பண்ணிக்கிறீங்களா?
ஆனால் நான் காளை தாங்க யூஸ் பண்ணுவேன்.
ஆ
சொந்தமாக வந்து 5 காளை வச்சுருக்குங்க.
ஓ சரி சரிங்க.
3 இந்த ஒரு காளை வந்து சோவுக்காண்டி உள்ளே கொண்டாந்து வச்சுருக்கேங்க.
ஓ அப்படியே காட்டுங்கண்ணா முன்னாடி போல.
ஏய் எந்திரி.
சோ குவாலிட்டி மாடு.
ஆமாங்க, சோ குவாலிட்டி மாடுங்க.
ஓ பா, 6 பேக் வச்ச மாரி இருக்குது.
சும்மா. ஆமாங்க.
சோளம் ப்ரீடிங் மட்டும் உங்கள் ஓன் ஃபார்முக்கு.
ப்ரீடிங்காண்டி மட்டும் வச்சுருக்குங்க. ஆமாங்க. விலைக்கெல்லாம். ஆமாங்க. ஓன் ஃபார்முக்கு வெளியிலேருந்து வர மாட்டுக்கும் பண்ணிக்கோங்க.
ஓ சரி. இப்போ இது ஃப்ரீ தான்.
ஃப்ரீயாக தாங்க பண்ணுவோம். ஃப்ரீ தாங்க.
பா, நல்லா கால் வாருது.
ஆமாங்க. ஆமாங்க.
இது எத்தனை பல்லு மாடுங்கண்ணா?
ஆனால் இது பல்லு சேர்ந்துருச்சுங்க.
பல்லு சேர்ந்துருச்சு.
ஆமாங்க. இது ஒரு 5-4 வருஷம் ஆயிடுச்சுங்க.
4 வருஷம். இன்னும் நம்ம எத்தனை ஒரு 5 வருஷம் வளர்க்கலாங்களா?
ஆமாம். இன்னும் 10 வருஷத்துக்கு கூட இருக்கும்.
10 வருஷம் வளர்க்கலாம்.
ஆமாங்க.
சோளம் ஜெயிச்சிருக்குங்களாண்ணா? போய்
ஆனால் சோவுக்கு கொண்டு போகலைங்க நாங்கள்.
அந்த அந்த குவாலிட்டியில் இருக்குது.
இது கொண்டு போகலைங்க நாங்கள்.
ஓ சரி சரி ஓகேண்ணா. பாக்கிங்கன்னா அது இல்லாமா?
பாக்கி அது செவலக்காலைங்க.
ஆ இப்போ இது போல் பட்ஜெட்னா எவ்வளோண்ணா வாங்கலாம்?
ஆமாங்க. ஆனால் இது ஒரு 15 ரூபா பட்ஜெட்டில் சொல்லுதுங்க. கிடையாது கண்ணுங்க.
ஆ ஓ சரி சரி.
ஆமாங்க.
அது செவலை.
ஆமாம்.
இது 4 பல்லுங்க.
இது என்னென்ன குழியில் கட்டியிருக்கீங்க?
ஆனால் குழியில எல்லாம் கட்டலைங்க, சமமான இடத்துல தான் கட்டியிருந்தது.
ஆ. ஓ சரி சரி.
அது பறித்து பறித்து குழியாக்கிருங்க.
ஓ, இது போல் சமதளத்தில் கட்டினது அதை குழியாயிருக்கு.
ஆமாம், சமதரில் கட்டியிருந்தா பறித்து பறித்து கால் வாரி வாரி அது அப்படி இதில்.
ஓ, இதுனா என்ன ரேட்டு சொல்லுவீங்கண்ணா செவலை?
ஆனால் இது ஒரு 70 ரூபா பட்ஜெட் சொல்லுதுங்கண்ணா.
70,000.
ஆமாங்க.
இன்னும் எத்தனை பல்லுண்ணா இது?
ஆனால் இது ஒரு 4 பல்லு தாங்க.
4 பல்லு தான்.
ஆமாங்க.
அப்பா, இது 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 ஒரு ப்ரீட் பண்ணியிருக்கீங்களாண்ணா?
ஆனால் இதோட ப்ரீட் பண்ணியிருக்குங்க.
ஆ,
கண்ணு வீட்டில் இருக்குங்க.
வீட்டில் இருக்குது.
வீட்டில் இருக்குங்க.
ஓகே, 70,000. இது போல் மாடெலாம் வாங்கினா காண்டாக்ட் நம்பர் ஏதாச்சும் இருக்குங்களா?
ஆமாங்க. ஆனால் கான்டாக்ட் நம்பருங்களா? அப்படியே வாங்க, இந்த மயிலக்காலை எடுத்துக்கோங்க. இது மயிலக்காலைங்க.
ஆ சரி.
இதுவும் பல்லு 4ங்க.
ஆ,
ஆமாங்க. இதுவும் ப்ரீடிங்க தாங்க.
4 பல்லு. ரேட்டுண்ணா?
ஆனால் இது 1.25 லட்ச ரூபா சொல்லுது.
1.25 லட்சம்.
ஆமாங்க.
ஏண்ணா அவ்வளோ ரேட்?
ஆனால் இது மயிலக்கால் நல்லா சோ குவாலிட்டியான காளைங்க.
ஓ, அதுக்காண்டி கிரேஸ்.
அதுக்காண்டி கிரேஸ்க்காண்டி வச்சுருக்குங்க.
சரி.
ஆமாங்க.
இப்போ ஒரு நாட்டு மாடு வாங்கணும்னா என்னென்னலாம் பார்த்து வாங்கணும்?
நாட்டு மாடு வாங்கணும்னா நாட்டு மாட்டுக்கு வந்து உண்டான பழக்கம் இந்த நெத்திராசன் இருக்கும் ஆச்சுங்களா.
ஆ ஆ. ஓ ஓ சரி சரிங்கண்ணா. ஆ.
இதோட இன்னொரு சுழி கீழேயோ மேலேயோ இருக்கக்கூடாது.
ஓ சரி சரிங்கண்ணா. இதான் நேராக அங்கே இருக்கணும்.
இது கூட இன்னொரு சுழி இங்கே இருந்துடுதுன்னா ரெண்டு நேரம் இருந்ததுன்னா ராமலட்சுமணன் அது கழியாது.
ஓ சரி. ஆ. ஓ சரி சரிங்கண்ணா.
மேலே ஒன்று கீழே ஒன்று இருந்ததுன்னா அதான் இடி மேலே அடி குடமான குடைன்னு எல்லாம் பெரியவங்க சொல்லுவாங்க.
ஆ சரி.
அதே மாதிரிக்கு புடனியில் பார்த்தீங்கன்னா இந்த புடனியில் வந்து இந்த ராசுழி ஒன்று இருக்குது.
ஆ. ஓ சரி சரி.
ரெண்டாவது இந்த காதில் இங்கே ஒரு சுழி இங்கே ஒரு சுழி ரெண்டு காது சுழி இருக்குது.
ஓ சரி சரிங்க.
அதுவும் முன்னாடி கொம்பு சந்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கொசங்குழி சுழின்னு சொல்லுவாங்க, அது மாதிரிக்கு இருக்குது.
ஆ. ஓ
அப்புறம் அதுலேருந்து கழியிறது வந்து முன்னாங்காலில் முழிங்கீழ் இருந்ததுன்னா விலங்கு சுழி, அதை கால் விலங்குறது.
ஆ. விலங்கு சுழி அது ஆகாது. ஓ சரி சரி.
ரெண்டாவது இந்த காதில் பார்த்தீங்கன்னா இந்த முருதில் சீ வந்துன்னா இது காதோசை சீக்காது, அது விற்பனைக்கு பிடிக்காது.
ஆ. ஆ சி. ஓ சரி சரி. ஆ.
இந்த முதுகில் ராசுழி இருக்கிறது இந்த சுழி ஸ்தானம்.
ஓ ராஜ்.
இது கூட இன்னொன்று இங்கேயே இருக்கக்கூடாது.
ஓ சரி.
இந்த அந்த சுழி வந்து இங்கே இருந்து அசவு.
அது இல்லாமல் முக லட்சணம் அதெல்லாம் இருக்குது.
அப்புறம் முகமும் அப்படித்தான். ரெண்டு மாடு ஒரு மாடு வாங்கினா அது மாட்டுக்கு சோடி அதே மாதிரிக்கு அந்த பயிராடு கொம்பு எல்லாம் எடுத்து சேர்த்தோம்னா தான் மாட்டில் சேர்த்த முடியும்.
ஆ. இது எப்படிண்ணா அண்ணன் தம்பி மாரி பார்த்து எடுக்கிறீங்களா? ராம் லட்சுமணன் மாரி?
பார்த்து வாங்கணும்.
ஆ.
இந்த கன்று 12 ரூபாய்க்கு வாங்கின இந்த இடத்துல.
ஓ சரிங்கண்ணா.
இன்னொரு கன்று இந்த புழக்கையை வேணும் வேணும்னால தான் 10 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தேன்.
ஆ சரி சரி.
10 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்து 2 மாதம் மேய்ச்சேன். 14 கொடுத்துட்டேன்.
ஆ சரி சரி.
ரெண்டு சோடியும் சரியில்லைன்னு. நான் இந்த கன்றுக்கு மேலே 1000 ரூபா கொடுத்து 15,000க்கு வாங்கினேன்.
ஓ, இப்போ
15,000க்கு வாங்கி ரெண்டு ஜோடியில் சேர்ந்துக்கிட்டுது.
இதுக்கு ஏறி எல்லாம் பழக்கணும், அப்போ தான் ரேட்டு எச்சா வச்சு விற்கலாம்.
இங்கே பழக்கணும் பழக்கணும். இதெல்லாம் நீ நம்ம பழக்க முடியாதுன்னு போட்டு கவனம் விட்டுட்டேன்.
ஆ சரி. இது போல் மாடெலாம் வாங்கினா உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
அந்த கன்று ரெண்டுமே வாங்கி ஒரு மாதம் ஆச்சு 35,000க்கு வாங்கினேன்.
ஆ
இவன் வேணுமென்ட்டார் தலைவர் இது ரெண்டையும் வித்து போட்டு அதை வச்சுக்கலாம்னு.
ஆ சரி சரி.
நீ அந்த மாட்டுகள் வாங்குறதுல வந்து இத்தனை வித்தியாசம்.
ம்.
பல்லை பிடிச்சி பார்க்கணும்.
ஓ.
பல்லு உளுந்துட்டுதோ உழுவுளியோ, 2 பல்லா 4 பல்லோ 6 பல்லோ இல்லை 7 பல்லு இருக்குதோ, அதுலேயும் சிலது வந்து 7 பல்லாக போயிடும், ஒரு பல்லு முளைக்காமல் நிற்கல.
எல்லாம் ஓ.
சிலது வந்து 8 பல்லும் இருக்குது, 9 பல்லும் இருக்குது.
ஓ. எல்லாம் பார்க்கணும்.
அதையெல்லாம் நாம் பார்த்து வாங்கணும். கால் வந்து இப்படி திருவள இருக்கக்கூடாது. கால் வந்து சுத்தமாக இருக்கணும்.
நேராக இருக்கணும். ம்.
அதுக்கு மேலே வால் வந்து மேலே இருக்கக்கூடாது, முழங்காலுக்கு கீழே தொங்கணும்.
இப்போ வாழை இவ்வளோ தூரம் தங்க. ஓகே, எல்லாம் இருக்குது. சரி,
அதெல்லாம் இருந்தால் நம்ம என்ன விலை சொன்னாலும் வாங்கி வாங்குவாங்க.
வாங்க வாங்க
அதில் ஒரு வையம் இருந்துட்டுன்னா இதில் ஒரு வையம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணா.
வராது.
காரி காலை
காரி காளையுமே காராம்பசுன்னு சொல்ல முடியாது.
ஆ ஆ
காராம்பசுங்கிறது வந்து ஒரிஜினல் வந்து இந்த மாதிரி நாட்டு வெள்ளை மயிலையில் இந்த மூக்காந்தண்டிலிருந்து அடிக்க தலை வால் வரையில் இந்த மாதிரி கருப்பு இருக்கும்.
ஆ ஆ ஓ ஓ சரி.
இந்த காது வந்து இந்த சகப்பு வரக்கூடாது, கருப்பு இருக்கும்.
ம். அதுவும் கருப்பாக இருக்கும். ஓ சரி.
இந்த கால் வந்து கீழே இருக்கிறது, இந்த முழங்காலிருந்து இருக்கிற கருப்பு இன்னும் கீழே வரையில் இருக்கும்.
ஓ ஓ, அதான் காரம்.
காம்பு 4 காம்பு, மடித்தூர் 4 காம்பு கருங்காம்பாக இருக்கும்.
ஓ.
அதுதான் காராம்பசு.
அது இருக்கிறதுல ரேட் அதிகமா?
அதுதான் காராம்பசுன்னு சொல்லுவாங்க. அதுதான் சாமிக்கு உதவுன மாடா பசுமாட்டில்.
ஓ.
அப்புறம் இந்த காரியில் அதில் என்ன மாதிரிலாம் புதுசுக்கு அந்த 5-6 வருஷமெல்லாம் அந்த பணத்துக்கு பிரச்சனை வந்தாலும் கழட்டி விடும் காட்டி காராம்பசு அது இதுன்னு இதெல்லாம் போட்டு அடிச்சுக்கிட்டு தெரியுது.
ம். ஆ சரி.
அதெல்லாம் வேலைக்கு இல்லை.
ம். சரி சரி.
காராம்பசுங்கிறது வந்து ஒரிஜினல் மாடு. மயில மாட்டில் அந்த வண்ணம் இருக்கும், 4 காம்பு கருங்காம்பு இருக்கும்.
ஓகே ஓகே, புரியுது.
புரிஞ்சுங்களா? அதுதான் காராம்பசு.
<laughs>
அது நாக்கு கரு நாக்கு இருக்கும்,
எல்லாம் எல்லாம் கருப்பாக இருக்கும்.
எல்லாம் கருப்பாக இருக்கும்.
சரி, ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரி.
ம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சந்தையில் வர மாடுகள்லாம் தண்ணி குடிக்க ஒரு இடம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. நான் தண்ணி காட்ட நல்லா இருக்குது இந்த இடம். எல்லாம் வந்து தண்ணி காட்டுறாங்க. சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்காங்க. தண்ணி காட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா 2 கயிறு போட்டு பிடிச்சிட்டு வராங்க இந்த கண்ணு குட்டியே. அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்கும். ஓ, பார்த்தீங்கன்னா சந்தையில் செம்ம வெய்ய அடிக்குதுங்க. 1 மணி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், எல்லாம் ஒரு மரத்தடியில் சூப்பராக உட்காந்து ஓய்வு எடுக்கிறாங்க. மரத்தோட நிழலோட அருமை இங்கே தான் தெரியுது. எல்லாம் ஐஸு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வெயில பாருங்கள், அப்படியே கொளுத்துது. எல்லாம் தலையில் துண்டு கட்டிட்டாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரேரான விஷயத்த காட்ட போகிறோம். இது யாருமே தெரியாது நிறைய பேருக்கு. ஆனால் வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
இப்போ என்ன ஒரு ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு பொருள் விற்கிறீங்க, இது என்னது?
இது வந்துங்க வியாபாரிகளுக்கு உண்டான ஒரு பணப்பைங்க.
வியாபாரின்னா எந்த வியாபாரிங்கண்ணா?
எல்லா வியாபாரிங்க, மாட்டு வியாபாரி, ஆட்டு வியாபாரி, நகை வியாபாரி, இவங்க இந்த மாதிரி பெரிய பெரிய வியாபாரிகளுக்கு தேவையான ஒரு பொருளுங்க.
ஓ ஓ சரி சரிங்கண்ணா. ஆ ஆ பைய, பணம் புழங்குற ஒரு பெரிய பை.
ஆமாம், பெரிய பை.
இதில் எத்தனை லட்சம் வரையும் வச்சுக்கலாண்ணா?
இதில் வந்து 50 லட்ச ரூபா வரைக்கும் வைக்கிற அளவுக்கு பை இருக்குங்க.
50 லட்சம் வரையும் வச்சுக்கலாம். ஓ
5 லட்ச ரூபாலேருந்து 50 லட்சம் வரைக்கும் வைக்கிற அளவுக்கு பை இருக்குது.
ஓ சரி சரி.
அது அந்த வியாபாரிங்களோட பொறுத்து, அந்த வியாபாரிங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுப்பாங்க.
ஆ இப்போ இதில் எவ்வளோ லட்சம் வச்சுக்கலாம்?
இதில் ஒரு 10 வைக்கலாங்க.
10 லட்சம்.
10.
ஓகே. என்னென்ன ஜிப்பு? 2 ஜிப்பு வச்சுருக்கீங்களா?
ஆ, டபுள் ஜிப்புங்க.
ஓ சரி சரி.
அதை கவர் பண்ணிங்க.
இங்கே ஒரு ஜிப்பு, இங்கே ஒரு ஜிப்பு.
ஆமாம்
ஓகே. அப்படியே பிரித்து வச்சு இது எப்படி நான் இடுப்பில் கட்டிக்கணுங்களா?
ஆமாம், இடுப்பில் கட்டுவாங்க.
ஆ
இப்போ அண்ணன் வந்து இதை வேலை பேசி முடிச்சிருக்காருங்க.
ஆ எவ்வளோ சொல்லிங்க?
இது 300 ரூவாங்க.
300 ரூபா. சரி சரிங்கண்ணா.
ஆமாம், அவர் 200 ரூவா தராருங்க.
ஆ சரி சரிங்கண்ணா.
கட்டி காட்டுங்கண்ணா.
ஓ இப்படி கட்டிக்கணும்.
சரி, ஆ
ஓ சரி சரி. இவங்க மாட்டு வியாபாரிங்க.
அது சரி. ஆமாம், அவர் வியாபாரிங்க.
ஓ இப்படி கட்டிக்கிட்டு இங்கே பணத்தை வச்சுப்பீங்க, சில்லறை கொஞ்சம் இது கொஞ்சம்.
ஆமாம். ஆ, 2 சுற்று போடுங்கண்ணா.
ஆ ஆ
2 சுற்று போட்டு கட்டிட்டு அப்புறம் அவர் கவர் அப்போ தான் கவர்.
ஓகே ஓகே. இப்போ என்னென்ன ஊருக்கெல்லாம் இப்படி போய் முன்னாடி கட்டிக்கிறாங்க?
ஆமாம்.
நல்லா சேஃப்டி.
ஆ, சேஃப்டிங்க.
இதை அப்படியே போட்டு சட்டைக்கு மேலே தூக்கி விட்டு
ஆமாம், வேட்டிக்கு மேலேயும் சட்டைக்கு உள்ளேயும் இருக்கும்.
சேஃப்டி. எப்பா.
இவங்க வந்து லாங்கு மாடு ஏற்றிக்கிட்டு இதெல்லாம் தூர பயணம் போகும்போது அவங்களுக்கு முழுமையான பாதுகாப்பு இந்த பையங்க.
ஆ ஆ இந்த பை. ஓகே. எந்தெந்த ஊர்லலாம் போய் நீங்கள் விற்பீங்க?
நான் வந்துங்க இந்த கண்ணபுரம் மாட்டு சந்தை, அந்தியூர் மாட்டு சந்தை, மணப்பாறை, குண்டடம், மோர்பாளையம், இந்த மாதிரி பெரிய பெரிய சந்தைகளுக்கு நான் போவேங்க.
ஆ ஆ ஓ ஆ ஓ சரி சரி. ஓகே ஓகே. நம்பர் இருக்குங்களா? உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
நம்பருங்க 91 59 29 33 50ங்க.
ஆ ஓகே. இது நீங்களே செய்கிறது?
ஆமாம், இது நான் 40 வருஷமாக செய்கிறேங்க.
40 வருஷமா.
எனக்கு 65 வயசு.
ஆ
நான் ஒரு 20 வயசில் ஆரம்பித்தேன்.
ஓகே. இது தோல், மாட்டு தோல் அது போல் செய்யலாமா இல்லை துணி தான்?
25 வயசில். துணி தான் பெஸ்ட்டுங்க.
ஆ
அவங்க வந்து அதிக நேரம் கட்டுறதுக்கு வந்து துணி பை தாங்க அவங்களுக்கு தேவைப்படும்.
துணி பை பெஸ்ட்டு. ஓகே. நிறைய பேருக்கு தெரியாது இருக்கிறது.
ஆமாம், இந்த பவுச்சு வந்துங்க
ஆ
ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க பெண்கள்.
ஆ ஓ ஆ
அந்த பெண்கள் வந்து அங்கே தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படிங்கும்போது அவங்க போட்டிருக்கிற நகைகள்லாம் எடுத்து உள்ளே போட்டு சேஃப்டி பண்ணி அவங்க கண்ட்ரோல்லையே வச்சுக்கலாங்க.
நகைக்கு. ஆ ஓகே ஓகேண்ணா.
அதே மாதிரி கோயிலுக்கு நடைப்பயணம் போகிறவங்க பார்த்தீங்களா, அவங்க நடைப்பயணத்துக்கு வந்து முழுமையான பாதுகாப்பு கொடுக்கக்கூடியதுங்க.
அவங்க பொருள்லாம். ஆ
அவங்க குளிப்பாங்க, இந்த மாதிரி உடை மாற்று இடங்கள்லாம் தங்குற இடத்துலலாம் அவங்களுக்கு பாதுகாப்பானுங்க.
ஓ சரி. ஆமாம் ஆமாம். சரி ஓகே ஓகே.
அதே மாதிரி பெண்கள் வந்து நடைப்பயணம் போகிறாங்க, கோயிலுக்கு போகிறாங்க, அவங்களுக்கும் முழுமையான பாதுகாப்புங்க.
ஆமாம் ஆமாம். மொத்தம் இன்றைக்கி எத்தனை பையனை கொண்டு வந்தீங்க?
நான் வந்து 300 பை கொண்டாந்துருங்க.
விற்பனை எவ்வளோ ஆயிருக்கு?
இது வரைக்கும் ஒரு 200 பை ஓட்டிட்டேன்.
ஓகே ஓகேண்ணா.
இன்னொரு 100 பை தான் இருக்குது.
ஆ
அது இன்னும் 2-3 நாள் இருக்குது.
ஆ சரி சரி.
அதுக்குள்ளே நான் சேல்ஸ் பண்ணிடுவேன்.
ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணா ஒரு அரிதான பொருளை பற்றி சொன்னதுக்கு.
நன்றிங்க.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் வந்து கிருஷ்ணன்.
இந்த ஊரே ஊதா?
என் ஊர் கரூர்.
கரூர். ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணா.
கரூர்.
ஐயா வாங்கியிருக்காங்க. நீங்கள் எந்த ஊருங்க ஐயா?
நான் வந்து திருவோணம்.
திருவோணம். ஓகே, தஞ்சாவூர் திருவோணம் இங்கே வந்திருக்கீங்க.
தஞ்சாவூர் திருவோணம்.
ஓகே, என்ன மாடு பார்க்க வந்திருக்கீங்களா?
மாடு வாங்கியிருக்கு.
ஐயா எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா?
ஆ, நல்லா இருக்கு.
ஓ,
ஒரு 3 ஜோடி வாங்கினேன்.
எப்படி ஜல்லிக்கட்டுக்குங்களா இல்லை வண்டிக்கு?
இல்லை, வியாபாரத்துக்கு வாங்கி விற்கிறது இங்கே.
ஓ சரி சரிங்க. ஓ சரி, ஓகேங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா. ம். இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணபுரம் கோயில் வாசலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே வாங்கிட்டு வந்த மாடு எல்லாத்தையும் கோயில் வாசலில் நிறுத்தி இங்கே லைட்டாக தண்ணி தெளித்து விபூதிலாம் பூசினதுக்கப்புறம் அங்கே கோயில் வாசல் எடுத்துகிட்டு போய் பூசாரி படைச்சி தான் அனுப்புவார். எல்லாம் அங்கே வாங்கிட்டு வந்துடுவாங்க. இங்க பாருங்க, எருமை ஒன்று மாலை அலங்காரம்லாம் பண்ணி நிற்கிது. எருமை கன்று பாருங்க, மாடெல்லாம் ஓட்டிட்டு வராங்க. எல்லா மாடும் ஓட்டிட்டு வந்து இப்போ படையல். படைக்கிறாங்க. வந்து படைச்சிட்டு தான் போவீங்களா அந்த கோயில்? கோயில் வாசல்ல ஒவ்வொரு மாட்டையும் படைச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கொண்டு போவாங்க.
10 ரூபானே இருக்கு. 10 ரூபா போதுமா? அந்த மாதிரி இருக்கு.
இந்த கண்ணபுரம் மாரியம்மன் கோயில். இதுதான் கோயிலுங்க. உள்ளார அம்மனை பார்த்துட்டோம். அம்மனை பார்த்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே போகிறோம். நிறையா பேர் இந்த கயிறுலாம் வாங்கிட்டு போனாலும் இங்கே படைச்சிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு தான் போவாங்க. அடுத்த வாட்டி விவசாயம் மாடு எல்லாம் பெருக்குங்கிறது உண்மையாக நடந்துகிட்ருக்கு. அதனால இன்னி வரையும் செஞ்சிட்ருக்காங்க. ஒரு சூப்பரான தரிசனம் உள்ள.